ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம், பருவம் 1, இயல் 1, குற்றியலுகரம், குற்றியலிகரம். தமிழ் எழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று முதல் எழுத்து, மற்றொன்று சார்பெழுத்து. முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, இரண்டும் சேர்ந்து 30 எழுத்துக்களை நாம் முதல் எழுத்துக்கள் என்று கூறுகிறோம். சார்பெழுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அதாவது முதல் எழுத்துக்களை சார்ந்து இயங்கக்கூடிய எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். உயிர்மை, ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இவைதான் சார்பெழுத்தோட 10 வகைகள். குற்றிய லுகரம். குற்றிய லுகரம்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம். அதாவது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கக்கூடிய உகரத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், குற்றியல் உகரம்னு சொல்கிறோம். இப்போது வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள். வல்லின மெய்கள் என்னென்ன? கசட, தபர. வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள்னாக குசுடு, துப்புரு. இவைகள் ஒரு சொல்லின் கடைசியில் வரும்போது, அதாவது இந்த எழுத்துக்கள் ஒரு சொல்லின் முதலில் வந்தாலோ அல்லது இடையில் வந்தாலோ தனக்குரிய மாத்திரை அளவில் முழுவதும் ஒலிக்கும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே மாத்திரை எவ்வளோ? ஒரு மாத்திரை தான். ஆனால் ஒரு சொல்லின் கடைசியில் வரும்போது இவை தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், குற்றியல் உகரம்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் தனிக்குறிலுக்கு பிறகு வந்தாலும் இது முழுமையாக தான் ஒலிக்கும். தனிக்குறில் எது சொல்லலாம்? அது இது குறில் எழுத்து தானே, அதுக்கு இது முழுமையான அளவு ஒலிக்கும். முழுமையான அளவு ஒலிக்குதுன்னா அது பேர் முற்றியல் உகரம். முற்றிய லுகரம். அது போலவே இந்த குசுடு துபுரு அல்லாத மற்ற உகரங்களும் முழுமையாக ஒலிக்கும். அதையும் நம்ம முற்றியல் உகரம் தான் சொல்கிறோம். குழந்தை, வகுப்பு, பாக்கு, இதில் இருக்கிற வல்லின உகரம். வல்லின உகரம் எது இருக்குது? கூ. கூ பார்த்தீங்கன்னா இங்கே முதல்ல வருது, அப்போ இங்கேயும் முழுமையாக ஒலிக்கும். இடையில வருது, இங்கேயும் முழுமையாக ஒலிக்கும். கடைசியில் வரும்போது மட்டும் அதோட மாத்திரை அளவில் வேறுபாடு இருக்கும், அதாவது குறையும். இதை தான் நம்ம குற்றியலுகரம்னு சொல்கிறோம். சொல்லின் இறுதியில் வரும்பொழுது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இது குசுடு துபுரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், குற்றியலுகரம்னு சொல்கிறோம். குறுமை இயல் கூட்டல் உகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் தான் குற்றியலுகரம். காசு, எஃகு, பயறு, பாட்டு, பந்து, சால்பு.
தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். இது என்ன சொல்கிறோம்? முற்றியல் உகரம்னு சொல்கிறோம். அது போலவே வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியல் உகரம்னு சொல்கிறோம். புகு இது எது? தனிக்குறில். பசு தனிக்குறில். விடு தனிக்குறில். அது தனிக்குறில். வரு வ தனிக்குறில். மாவு பார்த்தீங்கன்னா இந்த ஊ வந்து வல்லின உகரம் அல்லாத உகரம். இது வந்து இடையின உகரம், இடையின உகரம். அப்போ இதுவும் வந்து முழுமையாக ஒலிக்கும். ஏழு இதுவும் வந்து இடையின உகரம், இதுவும் முழுமையாக ஒலிக்கும். அதனால் இது எல்லாமே என்ன அப்படின்னா முற்றிய உகரம். தமிழில் எழுத்துக்களை குறிப்பிடுவதற்கு கரம், கான், காரம், கேனம் ஆகிய எழுத்து சாரிகைகளை பயன்படுத்துகிறோம். குறில் எழுத்துக்களை குறிக்க நாம் கரம்னு பயன்படுத்துவோம். அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், ஐகான், அவுகான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், அதாவது பொதுவான இரண்டும் குறிலும் நெடிலும். மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆயுத எழுத்தை குறிக்க கேனம், அக்கேனம். குற்றியலுகரத்தின் வகைகள். குற்றியலுகரத்தின் வகைகள் பார்த்தீங்கன்னா 6 வகைகள் இருக்குது. குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு 6 வகையாக பிரிக்கலாம். நெடில் தொடர், ஆயுதத் தொடர், உயிர் தொடர், வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். நெடில் தொடர் குற்றியலுகரம் தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம் எனப்படும். இந்த நெடில் தொடர் குற்றியலுகரம் வந்து ஈரெழுத்து சொற்களாக மட்டும்தான் வரும். பாகு, மாசு, பாடு, காது, ஆறு. அதாவது இது என்ன? நெடில் தொடர் குற்றியலுகரம். இதிலே வந்து இது குறில் வந்துச்சுன்னா என்ன ஆகிடும்? பகுன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து முற்றியலுகரம் ஆகிடும். ஏன்னா தனி குறிலுக்கு பிறகு வரும் வல்லின உகரங்கள் முழுமையாக தான் ஒலிக்கும். ஆயுத தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர் குற்றியலுகரம். எஃகு, அஃது, ஆயுத எழுத்து அதை தொடர்ந்து வல்லின உகரம் வருது. ஆயுத எழுத்து அதை தொடர்ந்து வல்லின உகரம் வருது. உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மெய் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம் சொல்றோம். தனி நெடில் வந்துச்சுன்னா அது என்ன ஆயிடும்? நெடில் தொடர் குற்றியலுகரம் ஆயிடும். அரசு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே வல்லின உகரத்துக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை வச்சு தான் அதோட வகையை வந்து பிரிப்போம். இங்கே புள்ளி வச்ச எழுத்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வன்தொடர் குற்றியலுகரம் அடுத்து வரும்போது பார்ப்போம். இதுக்கு முன்னாடி புள்ளி வச்ச எழுத்து வல்லினமாக இருந்தால் அது வன்தொடர் குற்றியலுகரம் ஆகிடும், மெல்லினமாக இருந்தால் அது மென்தொடர் குற்றியலுகரம் ஆகிடும், இடையினமாக இருந்தால் அது வந்து இடைத்தொடர் குற்றியலுகரம் ஆகிடும். ஆனால் இங்கே இப்போ இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? அரசு. அரசுல சூக்கு முன்னாடி, அதாவது வல்லின உகரத்துக்கு முன்னாடி ரா இருக்குது. ராவை நம்ம என்னன்னு பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். அப்போ ஆன்றது என்னது? உயிரெழுத்து. அப்போது இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். 9. 9ல் தூ என்ன? வல்லின மெய்யின் மேல் ஏறிய உகரம். இதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து பா. பாவை என்னன்னு பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். ஆ என்பது உயிரெழுத்து. அப்போ இது உயிர் தொடர் குற்றியலுகரம். கயிறு சேம், வல்லின மெய்யின் மேல் ஏறிய உகர எழுத்து ரு, அதுக்கு முன்னாடி இருக்கிறது ஈ. ஈயை பிரிச்சிங்கனாக்க ஈ கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். இப்போது ஈன்றது என்ன? உயிர் எழுத்து. அப்போ இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். வரலாறு, வல்லின உகரத்திற்கு முன்னால் இருக்கிற எழுத்து லா. லாவை நீங்கள் பிரிச்சிங்க அப்படின்னா இல்லு கூட்டல் ஆ. ஆ என்பது உயிரெழுத்து. அப்போ இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். மென் தொடர் குற்றியலுகரம் நம்ம முன்னாடியே சொன்னோம். இந்த வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள் குசுடு துபுரு வருது, அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்தை வச்சு தான் அந்த குற்றியலுகரத்தோட வகையை வந்து பிரிப்போம். இப்போது மெல்லின ஞன நமன மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் மென் தொடர் குற்றியலுகரம். இங்கே பார்த்தீங்கன்னா பங்கு, கூக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஞன நமன ங இருக்குது. இது வந்து மெல்லினம். மஞ்சு, சூக்கு முன்னாடி மெல்லினம். பண்பு, பூவுக்கு முன்னாடி மெல்லினம். பந்து மெல்லினம். அம்பு மெல்லினம். கன்று மெல்லினம். இப்போ இது எல்லாமே என்னது? மென்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம், எரள வளலவை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் இடைத்தொடர் குற்றியலுகரம். எய்து, மார்பு, சால்பு, மூழ்கு. இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் யூவை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் வந்து இல்லை. அது போலவே இங்கே முடிகிற எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா? வல்லின மெய்யின் மேல் ஏறிய உகரங்கள், அதாவது வல்லின உகரங்களில் பு, து, கு இந்த எழுத்துக்களில் முடிகிற இடைத்தொடர் குற்றியல் உகரங்கள் மட்டும்தான் வரும். புதுக்கு வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சு, டு, ரு இந்த மூன்று எழுத்துக்களில் முடிகிற இடைத்தொடர் குற்றியலுகரம் வராது. அது வந்துச்சுன்னா சுற்றும், அதனால் அது வராது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
யு என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. மேலும் சூட்டூறு ஆகிய இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. குற்றியலிகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம், குற்றியலிகரம். தனக்குரிய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கும் இகரம். வரகு கூட்டல் யாது. இந்த வார்த்தையை வேகமாக சொன்னீங்கன்னா வரகு யாதுன்னு வரும். அதாவது வரகுல இருக்கிற உகரம் இகரமாக மாறும். அதே நேரத்தில் தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து, அதாவது ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா குற்றியலிகரம் அப்படின்னு சொல்கிறோம். குற்றியலிகரம் வந்து இரண்டு இடங்களில் மட்டும் வரும். இடம் ஒன்று, குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதலெழுதாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். அந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும். கொக்கு கூட்டல் யாது, கொக்கி யாது. அதாவது கொக்கு இந்த வார்த்தை பார்த்தீங்க அப்படின்னா இது வன்தொடர் குற்றியலுகரம். அதாவது குசுடு துபுருக்கு முன்னாடி இக்கு இருக்கு, வல்லின எழுத்து இருக்குது. இது வன்தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகர சொற்களுக்கு அந்த சொல்ல தொடர்ந்து யகர எழுத்தை முதலாவதாக கொண்ட ஒரு சொல் வரும்பொழுது உகரம் திரிந்து இகரமாக மாறும். அதாவது ஊன்றது மறைஞ்சு இகரமாக மாறும். கொக்கி யாது. நாடு கூட்டல் யாது. நாடு பார்த்தீங்க அப்படின்னாக்க நெடில் தொடர் குற்றியலுகரம். வருமொழியில் முதல்ல யா வரும்போது உகரம் இகரமாக மாறி தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். நாடு யாது. தோப்பு கூட்டல் யாது, தோப்பி யாது. இந்த தோப்புன்றது வன்தொடர் குற்றியலுகரம். எனப்படுவது யாது, எனப்படுவது யாது. இது எனப்படுவது அப்படின்றது வாவை பிரிங்க, யூ கூட்டல் அ. இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். எனப்படுவது யாது, குற்றிய லிகரம். இடம் 2, மியா என்பது ஓர் அசைச்சொல். இது வந்து ஓசை நயத்திற்காக வருவது. இதுக்கு எந்த பொருளும் இல்லை. இதில் மீயில் மீனா எப்படி எழுதுவோம்? இம் கூட்டல் இ. இதில் உள்ள இகரம் குற்றிய லிகரம் ஆகும். இது சொற்களில் இடம்பெறும்போது தனக்குரிய மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கும். கேள் கூட்டல் மியா, கேன்மியா. செல் கூட்டல் மியா, சென்மியா. குற்றியலிகரம் தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, இலக்கியங்களில் மட்டுமே உள்ளது. அப்படின்னா செய்யுள் வழக்கில் மட்டும் இருக்குதுன்னு அர்த்தம்.
1 முதல் 10 வரையுள்ள எண்ணு பெயர்களை பட்டியலிட்டு எழுதுங்கள். அவற்றில் குற்றியலுகர சொற்களை எடுத்து எழுதுங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ பாருங்க, வல்லின மெய்களின் பெயர் ஏறிய உகரங்கள். குசுடு துபுரு இல்லாத வார்த்தை வந்து குற்றியலுகரம் இல்லை. அந்த மாதிரி எந்த எண்ணு பெயர் பாருங்க. ரூ இருக்குது, டூ இருக்குது, ரூ இருக்குது, கு இருக்குது, தூ இருக்குது, ரூ இருக்குது, லூ வந்து கிடையாது. இது வந்து இடையினம். டூ இருக்குது, தூ இருக்குது, தூ இருக்குது. அப்போ இந்த 9ம் வந்து குற்றியலுகர சொற்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. குற்றியலுகர எண்ணும் பெயர்களை குற்றியலுகர வகையின் அடிப்படையில் வகைப்படுத்துக அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், முன்னாடி இருக்கிற எழுத்து என்ன எழுத்து அப்படின்னு பார்க்கணும். இது வந்து ஞஞன நமன, இப்போ மெல்லினம். அப்போ இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். 2, இதுவும் மென்தொடர் குற்றியலுகரம். இதுவும் மென்தொடர் குற்றியலுகரம். 4, இன்னு மென்தொடர் குற்றியலுகரம். 5 மென்தொடர் குற்றியலுகரம். 6 இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம்னா 2 எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். 8 இது கசட தபர, அதாவது வன் தொடர் குற்றியலுகரம். பவை வந்து எப்படி பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். அப்போ உயிர் தொடர் குற்றியலுகரம். இது கசட தபர, அதாவது வன் தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகர எண்ணும் பெயர்களில் மாத்திரை அளவை கண்டுபிடியுங்கள். அதாவது இந்த லாஸ்ட்டில் வர்ற இந்த ரூக்கு வந்து எத்தனை வரும்? அரை மாத்திரை வரும். ஏற்கனவே இது வந்து ஒற்று, இதுக்கு ஒரு அரை மாத்திரை. அப்போது ஒன்றுக்கு எத்தனை வரும் அப்படின்னா ஓவுக்கு 1, இன்னுக்கு அரை, ரூக்கு அரை. அப்போது 2 மாத்திரை வரும். இப்போ 2க்கு எத்தனை மாத்திரை வரும்? ஈக்கு 1, ரவுக்கு 1, இன்னுக்கு அரை, டூக்கு அரை. இது வந்து 2க்கு 3 மாத்திரை வரும். 3க்கு மூ, அதாவது பெரிய மூ, நெடில் மூ 2 மாத்திரை ப்ளஸ் இன்னுக்கு அரை, ரூக்கு அரை, இதுவும் 3க்கு 3 மாத்திரை. 4 நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெடில் எழுத்து 2 மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை, கோ வந்து குற்றியலுகரம் அரை மாத்திரை, 3 மாத்திரை. 5 பார்த்தீங்க அப்படின்னா ஐ வந்து நெடில் எழுத்து தான். ஆனால் ஐகாரம் வந்து தனியாக ஒலிக்கும் போது தான் 2 மாத்திரை அளவு ஒலிக்கும். ஒரு சொல்லின் முதலில் ஒலிக்கும் போது 1.5 மாத்திரை அளவும், இடையிலும் இறுதியிலும் ஒலிக்கும் போது 1 மாத்திரை அளவும் ஒலிக்கும். இப்போது இது வந்து ஐக்கு இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 1.5 மாத்திரை தான் வரும். ஒற்று அரை மாத்திரை, தூவுக்கு அரை மாத்திரை, இது வந்து 2.5 மாத்திரை. 6 பார்த்தீங்கன்னா ஆ வந்து நெடில் 2 மாத்திரை, ரூவுக்கு அரை மாத்திரை, 2.5. 8 ஏ வந்து 1 மாத்திரை, 8 ஒற்று அரை மாத்திரை, 2 வந்து குற்றியலுகரம் அரை மாத்திரை, 2 மாத்திரை. 9 ஓக்கு 1 மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை, பவுக்கு 1 மாத்திரை, தூ வந்து குற்றியலுகரம் அரை மாத்திரை. 1 2 3 மாத்திரை 9க்கு. 10 பாவுக்கு 1 மாத்திரை, இத்து ஒற்று அரை மாத்திரை, தூ குற்றியலுகரம் அரை மாத்திரை, 2 மாத்திரை. குசுடு துபுரு ஆகிய குற்றியலுகரத்தை இறுதியாக கொண்ட ஈரெழுத்து சொற்களை திரட்டுன்னு கேட்டுறாங்க. கு வந்து பாகு, காசு, சூடு. இது ஏன் குறில் எழுத்து வராதான்னு கேட்டால் தனி குறில் வந்துச்சுன்னா அது வந்து முற்றியல் உகரம் ஆகிடும், அது முழுமையாக தான் ஒலிக்கும். தூது, சோறு, இதெல்லாம் வந்து குற்றியலுகர சொற்கள். கீழ்காணும் சொற்களை குற்றியலுகர வகைகளின் அடிப்படையில் வகைப்படுத்துக. 6 பார்த்தீங்க அப்படின்னாக்க 2 சொற்கள் வந்திருக்கு. இது முதல் எழுத்து நெடிலாக வந்திருக்கு. அப்போ நெடில் தொடர் குற்றியலுகரம் 6. சப்போஸ் இங்கே குறில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து குற்றியலுகரமே இல்லை, அது முற்றியலுகரம். எஃகு ஆயுதம் வந்துருச்சு, அப்போ ஆயுத தொடர் குற்றியலுகரம். கரும்பு இம்மு பார்த்தீங்க அப்படின்னா ஞஞன நமன மென்தொடர் குற்றியலுகரம். விறகு ரா வந்து பிரிச்சிங்க அப்படின்னா இரு கூட்டல் அ, அப்போ இது உயிர் தொடர் குற்றியலுகரம். உலக்கு இக்கு வந்து வன்தொடர் குற்றியலுகரம்.
எட்டு கசட தபர, இதுவும் வன்தொடர். ஏடு இரண்டு எழுத்து நெடில், நெடில் தொடர் குற்றியலுகரம் ஏடு. பந்து ஞஞன நமன மென்தொடர். காசு நெடில் தொடர் குற்றியலுகரம். கொய்து எரள வளல இடைத்தொடர். இப்போ கொய்து இடைத்தொடர் குற்றியலுகரம். பொருந்தாத சொற்களை எடுத்து எழுதுன்னு கேட்குறாங்க. பசு, விடு, ஆறு, கரு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தனி குறிலுக்கு அடுத்து வல்லின மெய்களின் மேல் ஏறிய உகரங்கள் வந்தது அப்படின்னாக்கா அது வந்து முழுமையாக ஒலிக்கும். இது வந்து முற்றியல் உகரம். பசு, விடு, கரு. இந்த ரூ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வல்லினமே கிடையாது, இது வந்து இடையின ரகரம். அப்போ இதுவும் வந்து முற்றியல் உகரம் தான். ஆறு மட்டும் நெடில் தொடர் குற்றியல் உகரம். அப்போ இதில் வேறுபட்டது ஆறு. பாக்கு, பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. பாருங்க, கசட தவிர இது வன்தொடர் குற்றியலுகரம், இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். இதுவும் வன்தொடர், இதுவும் வன்தொடர். அப்போ பஞ்சு தான் இதில் வேறுபட்டது. ஆறு நெடில் தொடர் குற்றியலுகரம், மாசு நெடில் தொடர் குற்றியலுகரம், பாகு நெடில் தொடர் குற்றியலுகரம். அது வந்து குற்றியலுகரமே அல்ல, இது வந்து முற்றியலுகரம். அது அரசு ராவை எப்படி பிரிக்கலாம்? இர் கூட்டல் அ. அப்போ இது வந்து உயிர் தொடர் குற்றியலுகரம். எய்து இடைத்தொடர், மூழ்கு இடைத்தொடர், மார்பு இடைத்தொடர். அப்போது அரசு தான் இதில் வந்து வேறுபட்டது. பண்பு பார்த்தீங்கன்னா இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். ஞஞன நமன, இதுவும் மென்தொடர், இதுவும் மென்தொடர். எஃகுன்றது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம். ஆக எஃகு தான் வந்து வேறுபட்டது. Thank you.